Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்றும் இளமையுடன் இருக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நிறைய போட்டுட்ருக்கோங்க. அதில் அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஈஸியாக நீங்கள் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். அதாவது தூக்கம். நல்ல தூக்கம் இருந்துச்சு அப்படின்னா என்றும் இளமையாக இருக்கலாம், ஸ்கின்னு க்ளோவாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கலாம். எந்த ஒரு ப்ரெஷர் வர்றது, அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள், டயபெட்டிஸ் வர்றது, இந்த மாதிரி நிறைய சொல்லப்போனால் நல்ல தூக்கம் இல்லைன்னா கேன்சர் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகளே இல்லாமல் மூளையில் பாதிப்பு வர்றது, இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வராமல் தடுக்கணும்னா நல்ல தூக்கம் தேவை. உங்களோட மைண்ட் வாய்ஸ் கேட்குது, நாங்கள்லாம் சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம், நீங்கள் தான் ரொம்ப சீக்கிரமாக எந்திக்கிறீங்க, நிறைய வேலை பார்க்குறீங்க அப்படின்னு என்னை நிறைய பேர் சொல்லுவாங்க. நீங்கள் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திருக்கிறீங்க, உங்களுக்கு தூக்கம் பத்தாதுன்னு என்னை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த நாலு மணிக்கு எந்திக்கிற பழக்கம் அப்படிங்கிறது எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ முப்பது வருஷமாகவே நான் வந்து நாலு மணிக்கு தான் எழுந்திரிச்சிட்டு இருக்கிறேங்க. ஸோ அதனால் வந்து அது பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி, நல்ல தூக்கம். ஆமாம், நாங்கள் நல்லா ஒரு காலையில் ஏழு மணிக்கு தான் எந்திக்கிறோம், சமையல் பண்ண நல்லா தூக்கம் தான் தூங்குகிறோம். மத்தியானம் ஆனால் சனி ஞாயிறு வந்தால் நல்லா தூங்குகிறோம். மற்றவங்க வீட்டில் இருக்கிறவங்க டெய்லியுமே மத்தியானம் தூங்குகிறோம் இப்படின்னு சொன்னீங்கன்னா நோ. நல்ல தூக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து ஒரு பத்து டு ரெண்டரை மணி வரைக்கும் நல்லா டீப் ஸ்லீப் உங்களுக்கு இருக்குதா, அதுதான் ரொம்ப முக்கியமானது. அந்த நேரத்தை தான் நம்முடைய மூளையிலேருந்து நம்மளுடைய உடல் உறுப்புகள்லேருந்து எல்லாமே நல்லா வேலை செய்யக்கூடிய நேரம். சயின்டிஃபிக்காக நம்ம இதை பற்றி இப்போ இங்கே பேச வேணாங்கிறதுனால தான் அதை பற்றி நான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லலை. ஸோ நம்மளுடைய கார்டனில் உள்ளவங்க எல்லா தரப்பட்ட மக்களும் இருக்கிறனால நம்ம அந்த மாதிரி டீட்டெயிலாக போக போகிறதில்ல. ஸோ பத்து டு ரெண்டரை நல்லா தூங்குறீங்களா? சில பேர் பத்தரைக்கு தூங்குவீங்க, சில பேர் பதினொன்றுக்கு தூங்குவீங்க, இடையில முழிச்சுக்குவீங்க. அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா நம்மளுடைய ஆரோக்கியம் கெட்டு போயிடும். ஃபஸ்ட்டு நம்மளோட ஸ்கின்னை பாதிக்கும், அடுத்து வந்து நம்மளுடைய இளமையை பாதிக்கும். ஸோ அதுக்காக எல்லோரும் வந்து ரொம்ப நீண்ட ஆயுளோட அழகாக என்ன சொல்கிறது, இறப்பே இல்லாமல் இருக்கலாம், நோயே இல்லை, அப்படி கிடையாதுங்க. அதை கடந்து வர்றது, அதை தள்ளி போடுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது தான் சொல்கிறேன். ஏன்னா நம்மளுடைய தாத்தாவும் பாட்டியும் பூட்டனும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருஷம் இருந்தாங்க. சித்தர்கள் பாருங்க, ரெண்டாயிரம் வருஷம்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் நம்ம பாருங்களேன், இப்போல்லாம் நாற்பது வயசு முப்பது வயசு ஏங்க சின்ன குழந்தைக்கு கூட நோய் வருது. அதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்மளுடைய உணவு முறை, நம்மளுடைய தூக்கம், நம்மளுடைய பழக்க வழக்கம், இப்படி பல விஷயங்கள். அதில் இன்றைக்கி நான் வந்து தூக்கத்தை பற்றி மட்டும் பேசலாம் இளமையாக இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். ஆரோக்கியமாக இருக்கிறது எப்படி, என்ன மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம், என்ன மாதிரி அரிசி சாப்பிடலாம் அப்படின்னாக்க நம்மளுடைய ஹெல்த்தி லைஃப் வித் மில்லட்ஸ் அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நமக்கு ஆரோக்கியமான நிறைய உணவுகள் பற்றி, நிறைய அரிசிகள் பற்றி நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்திகிட்டே இருக்கிறேன். ஓகேங்களா?
இப்போ நம்ம தூக்கத்துக்கு வந்துடலாம். அதனால் அந்த பத்து டு ரெண்டரை அப்படிங்கிறத நீங்கள் வந்து எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது எனக்கு நிறைய டென்ஷன் இருக்குது நான் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். நோங்க, பத்து டு ரெண்டரை நல்ல தூக்கம் இருக்கணும் கண்டிப்பாக, சரிங்களா? அதுக்காக வந்து கரெக்டாக பத்துக்கு படுத்துட்டு ரெண்டரைக்கு எந்திரிக்கணும்னு சொல்ல, அந்த டைமை வந்து வேறு எதுவும் பண்ணாதீங்க. ஒரு டூர் போகிறேன், இல்லை அந்த டைமுக்கு ஜாலியாக நான் பர்த்டே அதனால் செலிப்ரேட் பண்ணுறேன், அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா ரெகுலரான ஒரு தூக்கம் இருக்கணுங்க. அந்த ரெகுலரானது அப்படிங்கிறது வந்து டெய்லியுமே நீங்கள் ஒம்போதுக்கு படிப்பீங்க அப்படின்னா ஒம்போதுக்கு, பத்துக்கு படிப்பீங்கன்னா பத்துக்கு, அது மாதிரி எழுந்திரிக்கிறதுக்கு நாலு அப்படின்னா ஒரு சனி ஞாயிறுங்கிறதுனால பன்னெண்டுக்கு ப எழுந்திருச்சேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. எப்போவுமே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஒரே டைமுக்கு படுத்துட்டு ஒரே டைமுக்கு கண்டிப்பாக எழுந்திருக்கிற ஒரு ரெகுலரான ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அது வந்து நம்மளை வந்து என்றைக்குமே வந்து ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும், நீங்கள் ஒரு நாள் தூங்கலைன்னா கூட அது வந்து உங்களை ஒன்றும் பண்ணாது. சில பேர் இருப்பாங்க தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி அன்றைக்கி நாள் முழுக்க சோம்பேறியாக இருப்பாங்க, நாள் முழுக்க டயர்டாக இருப்பாங்க, நாள் முழுக்க படுத்தே இருப்பாங்க, மனச்சோர்வும் இருக்கும். அது மாதிரி ஆகாது. நம்ம ஒரு நாள் தூக்கம் கெட்டு போனாலே ஏன் அப்படின்னா நம்ம ரெகுலராக நல்ல ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருக்கோம் நம்மளோட உடம்ப. நம்ம மூளைக்கு வந்து கரெக்டாக வந்து அந்த டைமை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அந்த மூளை வந்து கரெக்டாக அதுக்கு ஒரு ஒன் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே அதுக்கு அது ப்ரிப்பேர்ட் ஆகிடும். அப்படின்னா நம்ம போய் படுத்த உடனே நமக்கு அது தூக்கத்தை கொடுக்கும், சரிங்களா? அப்படி பழக்கணும். இவ எப்போ தான் படுப்பா, எப்போ தான் எந்திரிப்பா, எப்போ அப்படின்னே தெரியாத அளவுக்கு மூளையை ப்ராக்டிஸ் பண்ணி வைக்கக்கூடாதுங்க. நம்மளுடைய எல்லா விஷயங்களுக்கும் மன மனதினுடைய பலமாக இருக்கட்டும், நம்முடைய உடல் பலமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நம்மளுடைய அழகாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் மூளை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். ஸோ அந்த மூளையை நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறோம், நம்மளோட பிரச்சனையை சமாளிக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே மூளை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தான் இருக்குங்கிறத நீங்கள் ரொம்பவே நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அந்த இவ்வளோ நேரம் தூங்குறீங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. எல்லாரும் சொல்லுவாங்க ஆறு மணி நேரம் தூங்கணும், எட்டு மணி நேரம் தூங்கணும், சுப்புமா நீ வந்து இவ்வளோ கம்மியாக தூங்குற அது நல்லது இல்லையே அப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு புக்கையோ ஏதோ ஒரு மீடியாவில் சொன்ன ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஆனால் நிறைய புத்தகங்கள், நிறைய வந்து டாக்டர்ஸ் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. நிறைய ஆராய்ச்சிகள் மூலமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னாக்க, எவ்வளவு நேரம் தூங்குறீங்கிறது முக்கியம் கிடையாது, நம்மளுடைய குவாலிட்டி ஆஃப் டைம் தான் ரொம்ப முக்கியம். தூங்குற டைமு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ரொம்ப நல்லா ஒரு டீப் ஸ்லீப்பில் நல்லா தூங்குறீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்படி நல்லா தூக்கம் வரணும் அப்படின்னாக்கா அந்த பெட்ரூம் ரொம்ப நல்ல ஒரு அட்மாஸ்பியரை கொடுக்குற மாதிரி இருக்கணும். ரொம்ப டம்ப் பண்ணி பொருட்களை வச்சுட்டு இல்லைன்னா தேவையில்லாத ஏதோ ஒரு ஒரு சுத்தமாக இல்லைன்னா கூட தூக்கம் வராதுங்க. ஸோ எப்பவும் பெட்ரூம் அப்படிங்கிறது ரொம்ப நீட்டாக இருக்கணும், நல்லா மனசுக்கு இதமாக நல்லா இருக்கிற மாதிரியான ஒரு அட்மாஸ்பியர் இருக்கிற மாதிரி இருக்கணும், சரிங்களா? ஆரோக்கியமாக இருக்கணும். படுக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி எப்போவுமே வந்து சாப்பிட்றது அது மாதிரி ஓவர்லோடு, அதுவும் லேடிஸ்க்கு இன்னொரு ஒரு கெட்ட பழக்கம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், குழந்தைங்க மிச்சம் வச்சா அப்புறமா வீட்டுக்காரர் மிச்சம் வச்சா பாச மிகுதியில் அதை நான் சாப்பிட்டேம்பாங்க. நம்மளுடைய வயிறு வந்து டஸ்ட்பின் கிடையாது. ஸோ நீங்கள் எல்லா மிச்சத்தையும் வயிற்றுக்குள்ளே போட்டிங்க அப்படின்னாலும் தூக்கம் வராது. அது போய் கொழுப்பாக எங்கேயாவது போய் நமக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். அதுவே வந்து நமக்கு கொலஸ்ட்ரால் இருக்குமாங்க, அப்புறம் கொலஸ்ட்ரால்னால மாரடைப்பு வருமாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். டஸ்ட்பினுக்கு போக வேண்டியது டஸ்ட்பினுக்கு போகட்டும், எதுவும் அதிகமாக சாப்பிடாதீங்க. அதே மாதிரி படுக்க போகிற நேரம் பத்துக்கு படுக்கிறேன், அதனால் ஒம்போதரைக்கு ஒம்பதே முக்காலுக்கு சாப்பிட்டேன், நோங்க. கரெக்டாக ஏழு மணிக்கு சாப்பிட்டு பழகுங்க டெய்லி, சரிங்களா? எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ், பயிற்சி முயற்சி இல்லாமல் எந்த விஷயமும் நடக்காது. இப்போ டீச்சர்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம், பயிற்சி எடுக்கணும் முயற்சி எடுக்கணும், அதுதான் உன்னை நல்லா படிக்க முடியும். கல்விக்கு மட்டும் பயிற்சி முயற்சியும் தேவையில்லைங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கு, நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு, நம்மளுடைய இளமைக்கு, நம்மளுடைய உடல் பலத்துக்கு, மனபலத்துக்கு அத்தனைக்குமே பயிற்சியும் தேவை, முயற்சியும் தேவைங்க. ஸோ குவாலிட்டி ஆஃப் டைம் வந்து தூங்க பாருங்கள், நல்லா ஆரோக்கியமாக இருங்க. செல்ஃபோன் அது இதுன்னு எல்லாத்தையும் வந்து தூக்குறதுக்கு படுக்க போகிற நேரம் வரைக்கும் அதையே பார்த்துட்ருக்கிறது அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண சிரமமாக இருக்குது அப்படின்னா கார்டன் வச்சுருக்கவங்க கார்டனில் வந்து கொஞ்சம் நேரம் அப்படி வாக் பண்ணிட்டு போனீங்கன்னா உடனே தூக்கம் வந்துடும், எந்த நினைவுகளும் வராது. இல்லை புக்கு படிக்கிற பழக்கம் இருக்கிறீங்க அப்படின்னா புக்கு படிச்சுட்டு அதுவும் வந்து பெட்டில் படுத்துட்டு படிக்காதீங்க, படித்து முடிச்சுட்டு அப்புறம் போய் தூங்குங்க, நல்லா ஒரு டீப் ஸ்லீப் வரும். அப்படி இல்லையா பாட்டு கேட்பீங்களா, பாட்டு கேட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெட்டில் போய் தூங்குங்க, பெட்டில் படுத்துக்கிட்டே பாட்டு கேட்காதீங்க. இப்படி ஏதோ ஒரு இதில் ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய குவாலிட்டி டைம் தூக்கத்தை வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம் தூக்கம். தூக்கம் நம்முடைய நோய்கள் அத்தனைக்கும் அருமருந்து அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதிகமான நேரம் தூங்கிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாலும் சோம்பேறித்தனத்தையும் மந்தத்தையும் ஏற்படுத்தும். அதனால் ஒரு சாதாரண ஒரு ஆரோக்கியமான மனிதனுக்கு நாலரை மணி நேரத்திலிருந்து ஐந்து மணி நேரம் தூக்கமே போதுமானதுங்க, சரிங்களா? ஒரு எழுபது வயசு ஆயிட்டு எண்பது வயசு ஆயிட்டு அப்படின்னா அவங்க ஒரு ஏழு மணி நேரம் வரைக்கும் தூங்கலாம். உடல் உழைப்பு போட்டு மூடை தூக்குறது அந்த மாதிரி உடல் உழைப்பு போடுறவங்க எட்டு மணி நேரம் தூங்கலாம். மற்றபடி ஒரு குழந்தைங்க ஒரு ஆறு மணி நேரம் தூங்கலாங்க. இவ்வளோதான். இதுக்கு மேலே நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு இருக்குன்னு அர்த்தம் இல்லை, ஆரோக்கிய குறைபாடுக்குள்ளே உங்களை நீங்கள் கொண்டு போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும், ஏதோ ஒரு வெளிச்சம் உங்களுக்குள்ளே தோன்றியிருக்கும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படின்னா தான் எனக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருந்து போடுவேன். அப்படி இல்லைனாக்கா நான் பேசாமல் கார்டனில் உள்ளதை மட்டும் போட்டுருவேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டனால தான் இதை நம்ம போட ஆரம்பித்தோம். இருந்தாலும் நீங்கள் எத்தனை பேர் இதை ரசிக்கிறீங்க, எத்தனை பேருக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சால் இன்னும் அதிகமாக நான் இதை பற்றி உங்ககிட்ட பேச நல்லாயிருக்கும். ஓகேங்க, நீங்கள் எல்லாம் இளமையான மாதிரி என்னுடைய உறவுகள் அப்படியே என்னோட மனக்கண் முன்னாடி தெரியுறீங்க. ஆரோக்கியமான மாதிரி பயங்கர சுறுசுறுப்பாக காலையில் எந்திரிச்சிங்களா நாலு மணிக்கு கட்ட கட கடன்னு வேலையை நைட்டு பத்து மணி வரைக்கும் உங்களுடைய எந்த ஒரு சோர்வும் இல்லாமல் நீங்கள் அது வந்து பள்ளி ப ஸ்கூல் பணியாக இருக்கலாம், இல்லை வீட்டு பணியாக இருக்கலாம், இல்லை அலுவலக பணியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும், இல்லை சமுதாய பணியாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸாக இருக்கலாம், ஓடுறதுல சுறுசுறுப்பாக உங்களை நான் பார்க்குறேங்க என்னோட மனக்கண்ணில். கண்டிப்பாக மாறிடுறீங்க, நம்பிக்கை இருக்குது. ஓகே, பாய் மா, டேக் கேர், see you.